இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
வில்லியனூர் எம்ஜிஆர் சிலையில் கல்வெட்டு பதிக்க சென்ற ஓம் சக்தி சேகர் போலீசார் தடுத்து நிறுத்தியதால் தர்ணாவில் ஈடுபட்டதால் பரபரப்பு. ஓம் சக்தி சேகர் எதிராக குவிந்த அன்பழகன் அணியினர் மோதல் உருவாகும் சூழல் ஏற்பட்டதால் போலீசார் குவிப்பு. பிரத்தியங்கரா கோவிலில் நள்ளிரவில் யாகத்தில் ஈடுபட்ட ஜப்பான் நாட்டினர் உலக நன்மை அமைதி வேண்டி நடத்தினர். புதுச்சேரி அடுத்த வில்லியனூரில் புதியதாக புனரமைக்கப்பட்ட எம்ஜிஆர் சிலையை திறப்பதில் இபிஎஸ் மற்றும் ஓபிஎஸ் அணியினர் இரு பிரிவுகளாக போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. உரிமை மீட்பு குழு மாநில செயலாளர் ஓம் சக்தி சேகரை குண்டுக்கட்டாக தூக்கி போலீசார் கைது செய்ததால் பரபரப்பு. தூத்துக்குடி வில்லியனூர் புறவழி சாலை விரிவாக்கத்திற்காக சாலையின் மையப்பகுதியில் இருந்த எம்ஜிஆர் சிலை அகற்றப்பட்டது. தற்பொழுது சாலை பணிகள் முடிவடைந்த நிலையில் மீண்டும் அதே இடத்தில் எம்ஜிஆர் சிலையை வைக்க மாவட்ட நிர்வாகம் முடிவு செய்து இதற்காக அதிமுகவினரின் ஒத்துழைப்போடு வெண்கல சிலை மாற்றப்பட்டு மீண்டும் அதே இடத்தில் நிறுவப்பட்டது. இதற்கான திறப்பு விழா ஞாயிற்றுக்கிழமை இன்று நடைபெறுவதாக இருந்தது. இந்த நிலையில் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் எம்ஜிஆர் சிலை திறந்து வைக்கப்பட்டது. இதற்கு உரிமை மீட்பு குழுவின் மாநில செயலாளர் ஓம் சக்தி சேகர் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து சிலையை அறிவித்தபடி இன்றுதான் திறக்க வேண்டும் என்று கல்வெட்டோடு தொண்டர்களுடன் வில்லியனூரில் ஒன்று திரண்டார். இதனை அறிந்த போலீசார் சட்ட ஒழுங்கு பிரச்சினை ஏற்படாமல் இருக்க கல்வெட்டு கொண்டு வந்த காரை பறிமுதல் செய்தனர். இதனை கண்டித்தும் எம்ஜிஆர் சிலையை திறந்தே ஆக வேண்டும் என்று ஓபிஎஸ் அணியினரும், திறந்த சிலையை எதற்காக மறுபடியும் திறக்க வேண்டும் என்று ஒருபுறம் இபிஎஸ் அணியினரும் மாறி மாறி ஒருவருக்கொருவர் விமர்சித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதனால் வில்லியனூரில் பதற்றம் நிலவியது. பிரச்சினைகள் ஏற்படாமல் இருக்க நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் சம்பவ இடத்திற்கு குவிக்கப்பட்டனர். ஒரு கட்டத்தில் இரு தரப்பினரையும் போலீசார் சமாதானம் செய்தனர். ஆனால் எம்ஜிஆர் சிலையை திறக்காமல் இந்த இடத்தை விட்டு நகரப்போவதில்லை என்று கூறி ஓம் சக்தி சேகர் போராட்டத்தில் ஈடுபட்டார். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல் கண்காணிப்பாளர் வம்சித ரெட்டி போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். அதனை ஏற்க மறுத்து ஓபிஎஸ் அணியினர் தொடர்ந்து கண்டன கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து ஓம் சக்தி சேகரை போலீசார் குண்டுகட்டாக தூக்கி கைது செய்தனர். அதேபோன்று மறுபுறத்தில் போராட்டத்தில் ஈடுபட்ட அன்பழகன் தலைமையிலான அதிமுகவினரை போலீசார் கலைந்து போக செய்தனர். எம்ஜிஆர் சிலை திறப்பு விவகாரத்தில் ஓபிஎஸ் அணியினரும் இபிஎஸ் அணியினரும் மாறி மாறி போராட்டத்தில் ஈடுபட்டதால் வில்லியனூரில் பரபரப்பான சூழல் காணப்பட்டது.
காவல்துறை கைது செய்து அழைத்து வந்த வேனிலிருந்து இறங்கி தடையை மீறி தனது காரில் புறப்பட்டு சென்ற முன்னாள் எம்எல்ஏ ஓம் சக்தி சேகர். puducherry Villianur எம்ஜிஆர் சிலை விவகாரத்தில் அதிமுக மற்றும் ஓபிஎஸ் அணியினர் இடையே மோதல் ஏற்படும் சூழல் நிலவியதால் ஓபிஎஸ் அணியைச் சேர்ந்த முன்னாள் எம்எல்ஏ ஓம் சக்தி சேகர் வலுக்கட்டாயமாக கைது செய்யப்பட்டு அழைத்து வந்த நிலையில் காவல்துறை ஒரு பட்சமாக செயல்பட்டதாக கூறி போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட ஓம் சக்தி சேகர் காவல்துறையினர் கொண்டு வந்த வேனில் இருந்து இறங்கி மீண்டும் வில்லியனூர் செல்ல தனது காரில் புறப்பட்ட போது போலீசார் அவரது காரை தடுத்து நிறுத்தினார்கள். அப்பொழுது காவல்துறையினருக்கும் முன்னாள் எம்எல்ஏ ஓம் சக்தி சேகருக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டது. மேலும் காவல்துறையினர் கைது செய்து அழைத்து வந்த நிலையில் இங்கிருந்து புறப்படக்கூடாது என கூறி தடுத்தும் தடையை மீறி அவர் அங்கிருந்து வேகமாக காரில் புறப்பட்டு சென்றார். புதுச்சேரியை அடுத்த மொரட்டாண்டி மகா பிரத்யங்கரா காளி கோவிலில் உலக நன்மை மற்றும் அமைதி வேண்டி நள்ளிரவில் மிளகாய் வத்தல் யாகம் நடத்திய ஜப்பான் நாட்டினர். ஜப்பான் நாட்டை சேர்ந்த பிரதிநிதிகள் மற்றும் நடிகைகள் சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் ஆன்மீக பயணமாக puducherry மற்றும் அதனை சுற்றியுள்ள தமிழக பகுதியில் உள்ள ஆலயங்களில் சுவாமி தரிசனம் செய்ய தொடர்ந்து உலக நன்மை வேண்டியும் அமைதிக்காகவும் புதுச்சேரியை அடுத்த மொரட்டாண்டி பகுதியில் அமைந்துள்ள உலகிலேயே மிக உயரமான மகா பிரத்யங்கரா காளி ஆலயத்தில் நள்ளிரவில் மிளகாய் வத்தல் யாகம் நடத்தினார்கள். ஆலய பீடாதிபதி நடாத்தூர் ஜனார்த்தனன் சுவாமிகள் தலைமையில் நடைபெற்ற பூஜையில் நூற்றி எட்டு கிலோ மிளகாய் வத்தல் உட்பட நூற்றி எட்டு யாக பொருட்களை கொண்டு பூஜைகள் நடைபெற்றது. இதில் இந்திய முறைப்படி வேத மந்திரங்கள் ஓதியவாறு ஜப்பான் நாட்டினர் பூஜையில் கலந்து கொண்டு காளியை வழிபட்டனர்.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் யாம் கல்பயந்தி நோரயः குரூராம் கிருத்வாம் வாத்யுதः தாம் பிரம்மண வன்னிருத்தமः பிரத்யக்கர்த்தாரம் உச்சத உக்ரகிருத்யாய நம ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் சம்பக்ஷஜ்வல ஜுவாலா ஜிஹ்வே கராள சம்ஸ்ரே ஸ்வாஹா. ஓம் கிரீம் மகாலட்சுமி மகாலட்சுமி ஏகி ஏகி சகல சௌபாக்கிய தேகி மே ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் கிரீம் மகாலட்சுமி மகா.
வெகு நாட்களுக்கு பிறகு அதிக அளவு மீன் விற்பனையால் களை கட்டிய காரைக்கால் மீன்பிடி துறைமுகம். வேலை நிறுத்தத்திற்கு பிறகு கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற மீனவர்களுக்கு டன் கணக்கில் கிடைத்த வஞ்சிரம் மற்றும் கடல் விரால். வஞ்சிரம் மீன் ஆறுநூறு முதல் எழுநூறு கிலோவுக்கு விற்கப்பட்டது. இதேபோல நண்டு எழுநூறு ரூபாய்க்கும், இறால் ஆறுநூறு ரூபாய்க்கும், வவ்வால் மீன் தொள்ளாயிரம் ரூபாய்க்கும், உயர் ரக வவ்வால் மீன் ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கும், கடல் விரால் ஆறுநூறு ரூபாய்க்கும் விற்கப்பட்டது. மீன் பிரியர்கள் மற்றும் உள்ளூர் அண்டை மாநில தமிழக வியாபாரிகளும் ஆர்வத்துடன் வாங்கி சென்றனர். இருநூற்றுக்கும் மேற்பட்ட சரக்கு வாகனங்களில் வெளி மாநிலம் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதியும் செய்யப்பட்டது. அதிக மீன் வரத்தால் மீனவர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். செங்கல்பட்டு மாவட்டத்தை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் பல்வேறு கட்சியில் இருந்து விலகி கலியன் கந்தசாமி மற்றும் ராஜேந்திரன் தலைமையில் முதலமைச்சர் ரங்கசாமி முன்னிலையில் என்ஆர் காங்கிரஸ் கட்சியில் இணைந்தனர். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அகில இந்திய அண்ணா காங்கிரஸ் கட்சி தமிழகத்திலும் போட்டியிடும் என கட்சியின் நிறுவன தலைவரும் முதலமைச்சருமான ரங்கசாமி அறிவித்திருந்தார். இதனிடையே தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் என்ஆர் காங்கிரஸ் கட்சியில் இணைந்து வரும் நிலையில் செங்கல்பட்டு மாவட்டத்தை சேர்ந்த கலியன் கந்தசாமி மற்றும் ராஜேந்திரன் ஆகியோரின் தலைமையில் மக்கள் பாதை அமைப்பு உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளில் இருந்து விலகி இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் அப்பா பைத்தியசுவாமி கோவிலில் முதலமைச்சர் ரங்கசாமி முன்னிலையில் தங்களை என்ஆர் காங்கிரஸ் கட்சியில் இணைத்துக் கொண்டனர். மேலும் செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு வந்து கட்சி பணிகளை தொடங்கி வைப்பதாகவும் முதலமைச்சர் ரங்கசாமி உறுதியளித்தார். சகடப்பட்டு கிராமத்தில் உட்புற சாலையை மேம்படுத்துதல் மற்றும் வடிகால் வாய்க்கால் அமைத்தல் பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதியில் திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் பதினாறு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் செலவில் சகடப்பட்டு கிராமத்தில் உள்ள உட்புற சாலையை மேம்படுத்துதல் மற்றும் வடிகால் வாய்க்கால் அமைத்தல் பணிக்கான பூமி பூஜை விழா நேற்று நடைபெற்றது. இதில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மண்ணாடிப்பட்டு கொம்யூனியன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் மல்லிகா அர்ஜுனன், இளநிலை பொறியாளர் பாஸ்கர், ஒப்பந்ததாரர் தங்கராசு மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் உட்பட சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். எம்என் குப்பத்தில் ஜெயலலிதா பிறந்த நாளை ஒட்டி அதிமுக நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. கண்டமங்கலம் வடக்கு ஒன்றிய அதிமுக சார்பில் ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை ஒட்டி ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. எம் என் குப்பம் திரௌபதி அம்மன் கோவில் திடலில் நடந்த விழாவிற்கு ஒன்றிய செயலாளர் எல் கே கண்ணன் தலைமை தாங்கினார்.
வானூர் தொகுதி எம்எல்ஏ சக்கரபாணி, மாவட்ட கலைப்பிரிவு செயலாளர் பி முருகன், ஒன்றிய மகளிர் அணி செயலாளர் மயிலியம்மாள் ஐயப்பன், ஒன்றிய மாணவரணி செயலாளர் ஆர் ஜி பாரதி, ஒன்றிய இணை செயலாளர் சவிதா வெங்கடாச்சலபதி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தமிழ்மணி, பள்ளித்தென்னல் ஊராட்சி மன்ற தலைவர் பத்மநாபன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிர்வாகிகள் ஒன்றிய விவசாய அணி கண்ணப்பன், கிளை செயலாளர் மணிகண்டன், ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் முத்தையன், ஒன்றிய பாசறை துணை செயலாளர் விஜய் ஆகியோர் வரவேற்றனர். முன்னாள் அமைச்சர் சண்முகம் ஜெயலலிதா அவர்களின் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி ஏழை எளியோருக்கு ஐநூறு பேருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி பேசினார். மாவட்ட நிர்வாகிகள் திருநாவுக்கரசு, பழனி, ரமேஷ், தெற்கு ஒன்றிய பேரவை செயலாளர் முருகன், ஒன்றிய நிர்வாகிகள் கலைவாணி, ஏழுமலை, அணி நிர்வாகிகள் பாலகிருஷ்ணன், ஏழுமலை, பத்மநாபன், கலியபெருமாள், சேகர், பிரபு, மணிகண்டன், சத்யமூர்த்தி, பரதன் மற்றும் ஒன்றிய பேரவை இணை செயலாளர் கௌதம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முடிவில் மாவட்ட பேரவை துணை செயலாளர் ஐயப்பன் நன்றி கூறினார். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு வில்லியனூர் தொகுதி திமுக சார்பில் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் தொகுதி திமுக சார்பில் பட்டாசு வெடித்து அறிஞர் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினார்கள். இந்நிகழ்ச்சியில் திமுக நிர்வாகிகள், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், தர்மராஜ், அவைத்தலைவர் ஜலால் ஹனீப், இலக்கிய அணி அமைப்பாளர் சீனு மோகன்தாஸ், வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், விவசாய அணி அமைப்பாளர் குணசேகரன், சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் ஹாலித், வர்த்தக அணி துணை அமைப்பாளர் சரவணன், ஆதிதிராவிடர் அணி துணை அமைப்பாளர் காளி, தொகுதி செயற்குழு உறுப்பினர்கள் சேகர், சுப்பிரமணியன், சபரிநாதன், பூக்கடை சண்முகம், பாஸ்கர், ராஜி, காளிதாஸ், மூர்த்தி, மில்ட்ரி முருகன், திலகர், அனீஸ், ராஜா முகமது, அருள் உட்பட கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஏம்பலம் தொகுதியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் புரட்சித் தலைவி அம்மாவின் எழுபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் புரட்சித் தலைவி அம்மாவின் எழுபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி மேற்கு மாநில செயலாளர் எஸ் டி சேகர் தலைமையில் மடுகரை ரோடு ஏம்பலம் தொகுதியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தலைமை கழக பேச்சாளர் பார்டர் தோட்டம் பழனி சிறப்புரையாற்றினார். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாநில அமைப்பு செயலாளர் யு சி ஆறுமுகம், கிழக்கு மாநில செயலாளர் முருகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் அவைத் தலைவர் ரகுபதி மற்றும் மாநில இணை செயலாளர் காமாட்சி வரவேற்புரையாற்றினர்.
இந்நிகழ்ச்சியில் மாநில பொருளாளர் கணேசன், துணை செயலாளர் கலைவாணி, இணை செயலாளர் லாவண்யா, அணி செயலாளர்கள் சிவகுமார், பிரகாஷ்ராஜ், ஜான்சன், தனவேல், முருகன், தொகுதி செயலாளர்கள் செந்தில் என்கிற குமாரவேல், ராமச்சந்திரன், செல்லா என்கிற தமிழ்ச்செல்வன், கலியமூர்த்தி, கண்ணதாசன், அண்ணாமலை, நிர்வாகிகள் ஜில்பர்ட், கோடீஸ்வரன், சுப்புலட்சுமி, பூங்குழலி, லக்ஷ்மி மற்றும் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பிறந்தநாள் விழாவினை சிறப்பிக்கும் வகையில் மேற்கு மாநில கழக செயலாளர் எஸ் டி சேகர் தலைமையில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளாக இலவச புடவைகள் வழங்கப்பட்டது. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மங்களம் தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு புதுச்சேரி மாநிலம் மங்களம் தொகுதி திமுக சார்பில் பல்வேறு இடங்களில் பட்டாசு வெடித்து கட்சி கொடி ஏற்றி இனிப்பு நலத்திட்ட உதவிகள் வழங்கி அன்னதானமும் வழங்கி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதில் அரியூர் பகுதியில் முரளி ஏற்பாட்டிலும், வடமங்கலம் பகுதியில் ஐயனார் ஹரி ஏற்பாட்டிலும், ஆரியபாளையம் பகுதியில் ஐயப்பன் ஏற்பாட்டிலும் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதேபோல மங்களம் தொகுதியில் பல்வேறு பகுதிகளில் திமுகவினர் நலத்திட்ட உதவிகளை வழங்கி மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவினை மிக விமர்சையாக கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் சன் குமரவேல் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி நலத்திட்ட உதவிகளை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் திமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
வில்லியனூர் எம்ஜிஆர் சிலையில் கல்வெட்டு பதிக்க சென்ற ஓம் சக்தி சேகர் போலீசார் தடுத்து நிறுத்தியதால் தர்ணாவில் ஈடுபட்டதால் பரபரப்பு. ஓம் சக்தி சேகர் எதிராக குவிந்த அன்பழகன் அணியினர் மோதல் உருவாகும் சூழல் ஏற்பட்டதால் போலீசார் குவிப்பு. பிரத்தியங்கரா கோவிலில் நள்ளிரவில் யாகத்தில் ஈடுபட்ட ஜப்பான் நாட்டினர் உலக நன்மை அமைதி வேண்டி நடத்தினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.